அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சன்மார்க்க சான்றோ பெரியோர்களே, சன்மார்க்கம் சார்ந்த பெரியோர்களே, வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு நிலையை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். வள்ளலார் 51 ஆண்டுகள் கிட்டத்தட்ட உலகிலே நம்மோடு பயணித்து வந்திருக்கிறார். அதிலே முழுக்க முழுக்க 42 வயது வரை சமய மதங்களிலே சார்ந்து இருக்கிறார். சமய மதங்களிலே சார்ந்து தோய்ந்து இருக்கிறார். இருந்தாலும் அவைகளில் இருந்து ஒட்டாமல் ஒரு மேல்நிலையை நோக்கிய தொடக்கத்திலிருந்து பயணித்து வருகிறார். ஏன்னா நாம் இந்த சார்ந்து இருக்கின்ற நிலை அவர் மனதிற்கு சரியாகப்படவில்லை, குறைவுடையதாகப்படுகிறது. அப்ப முழுமை எது என்ற தேடலிலேயே இந்த மதத்திலே இருக்கிறார். சைவ சார்ந்த சைவ நெறியிலே சிவநெறியிலே தொடர்ந்து பயணித்து வந்தாலும் அதிலிருந்து மேல்நிலை ஒன்று இருக்கிறது. அது எப்படி, அதற்கு எப்படி வழி காட்டுவது மக்களுக்கு என்ற ஒரு நிலையிலேயே இருக்கிறார். ஆகையினால இந்த சமய மதங்களில் உள்ள அத்தனை நிகழ்வுகளும் வள்ளலாருக்கு அத்துபடி அடிமுதல் முடிவரை தெரியும். அந்த நிலையிலே பலவற்றை சமயங்களில் உள்ள நிலைகளை நிறைய சொல்லியிருக்கின்றார். பிறகு சன்மார்க்கத்திற்கு, சுத்த சன்மார்க்கத்திற்கு தொடக்க காலம் இந்த 42 வயசுக்கு பிறகுதான், இந்த 9 ஆண்டு காலம். அதில் இறுதி நாள காலமாகிய ஒரு 2.5 ஆண்டு அவரே குறிப்பிடுகிறார். 2.5 ஆண்டு காலமாக நான் சொல்லிக் கொண்டு வருவதை யாரும் கேட்கவில்லை. அந்த இரண்டு அது பேர் உபதேசத்துல வருது. அந்த 2.5 ஆண்டு காலம்தான் முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்கம்.
அதிலே சொல்லியவைகளும் உண்டு. இப்ப அதுக்கும் இதுக்கும் முரண்படுறது மாதிரி தெரியும். தெரிந்தாலும் அது அந்த நிலைக்கு கூறியது, இது முடிவான சன்மார்க்க நிலைக்கு கூறியது என்பதை நாம் ஆய்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது நமது கடமை. அந்த நிலையில இப்ப உடம்பை நீடித்துக் கொள்வதற்கு வள்ளலார் கூறும் காரணம் என்று ஒரு பதிவிடுகிறார். அது தவறா பதிவிடலை, வள்ளலார் சொன்னதை தான் பதிவிடுகிறார். அதாவது உணவு குறைச்சலா இருக்கணும், பாதி இருக்கணும். அடுத்தது உறக்கம் குறையணும். அதற்கு அடுத்தது இந்த உடல் உறவு கொள்ளுதல் குறையணும். அதற்கு பிறகு அறவே பயம் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் எவ்வளவு வருஷங்களோ நீட்டிச்சு வாழலாம் என்பதை கூறுகிறார். உண்மைதான். இது வள்ளலார் கண்டுபிடித்தது அல்ல. இது வள்ளலாருக்கு முன்னே உள்ள யோகிகளும் தவ பெரியோர்களும் கண்டுபிடித்த வழிதான் அது. புத்தர்களும் சித்தர்களும் கண்டுபிடித்த வழிதான் அது. ஆனால் அதுவெல்லாம் ஒரு டெம்பரவரி ரிலீஃப், தற்காலிகமான ஒரு விடுவிப்பு தானே தவிர அந்த ஆன்மாவுக்கு நிரந்தர விடுவிப்பு அல்ல என்பது வள்ளலாருக்கு நன்கு தெரியும். அதனாலேதான் மகாதேவ மாலையிலேயே அந்த 1867க்கு முன்ன வெளியிட்ட பாடல்கள் முதல் 4 திருமுறை, அதுல மகாதேவ மாலையிலேயே குறிப்பிடுறார். கற்பங்கள் பல கோடி செல்ல கடலை நடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பர உணர்வின்றி உணவின்றி உறக்கமின்றி அப்படின்னு சொல்றாங்க. ஆக உணவு இல்லாம உறக்கம் இல்லாம ஐம்பறிவு ஓம்பி எலும்பு புலப்பட ஐம்பறிவு ஓம்பி நிற்பவர் கோழி செல்லலாம் வருது. அப்ப அங்க பயமும் இல்லை, அந்த உடல் உறவு மைதுணமும் இல்லை. ஆகையினால அப்படியெல்லாம் நிற்பவருக்கு ஒழித்து அவர்களுக்கு இறைவன் எட்டவில்லை என்பதை தான் அந்த பதிவிலே இடுகிறார். ஆகையினால இந்த பதிவு எப்படி என்பதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். இதெல்லாம் மூணும் ஒழிச்சா சரிதான், ஆனால் அது தற்காலிகமான விடுதலை அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். அது எப்படின்னா, ஒரு திருடன் துரத்துகிறான். அந்த திருடனுக்கு பயந்து ஒரு இடத்துல போய் மூச்சு விடாம முண்டாம ஒடுங்கி கிடக்கிறான். எவ்வளவு காலம் ஒடுங்கி கிடக்க முடியும்? அவ வெளியே வந்துதானே ஆகணும். அது போல ஒரு நிலைதான் அது. அப்படியெல்லாம் இருப்பது, அப்படியெல்லாம் இருந்தால் அது வரும். ஆனால் அது சன்மார்க்க வழி அல்ல. இன்னும் மேலும் சொல்லுகிறேன் சில விஷயங்கள். நன்றி. இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன்.